Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இந்த ஹவுஸ் பார்த்திங்கன்னா நம்ம மாங்காட்டில் தான் இருக்குது. மாங்காடு மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்லேருந்து வந்துடும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் இந்த ஹவுசஸ் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக 3 வீடுகள். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 55 லட்சம், 57 லட்சம், 75 லட்சம். உங்களுக்கு 840 ஸ்கொயர் ஃபீட்டு, 870 ஸ்கொயர் ஃபீட்டு, உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 வீடுகள் கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ ஒரு ஃபுல்லி அழகான ஒரு ரெசிடென்டல் ஏரியாவில் தான் அந்த வீடுகள் இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர் கோயிலுக்கு பேக் சைடில் வரும். ஸோ வாங்க வீடை பார்க்கலாம். நல்லா அழகான ஒரு காமன் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா வீட்டுக்கும் 3 வீட்டுக்கான நல்ல ஒரு 10 ஃபீட்டுக்கான பேசேஜ் இருக்குது. ஸோ அழகாக நீங்கள் கார் பார்க் பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் பைக், டூ வீலர் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டே இங்கே வந்து 55 லேக்ஸ் போகுது. அதுவும் பார்த்திங்கன்னா இதை தாண்டி இன்னும் 1 கிலோமீட்டர்ஸ்க்கு அண்ணாண்ட. ஆனால் இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 700 மீட்டர்லேயே வந்துடும் உங்களுக்கு. அதுவும் அழகான ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்கோம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு வீடு, நல்ல ஒரு எலிவேஷன், சூப்பரான எலிவேஷன். உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் உங்களுக்கு அழகாக இருக்குது. 3 வீடுகள். ஸோ 55 லட்சம், 57 லட்சம், 75 லட்சம். ஸோ 3 வீடுகள் அவைலபிளாக இருக்குது. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். வீடை வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்கொயரால் உங்களுக்கு ஒரு மெயின் டோர்லுக்கு கேட்டு கொடுத்துருக்கோம். நல்ல பியூட்டிஃபுல்லான எலிவேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம், ஃபுல்லி லைட்டிங்கோட. மெயின் டோர் பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைச்சிருக்கோம். ஸோ அதுக்கு அழகான ஒரு டீ கூட்டில் நல்ல ஒரு டிசைனில் உங்களுக்கு மெயின் டோர் பண்ணியிருக்கோம். மேலே வந்து டெரஸு ஃபியூச்சரில் நீங்கள் பில்ட் பண்ணிக்கலாம். உள்ளே போனீங்கன்னா நல்லா ஒரு பேஸான ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9க்கு 12 என்ற சைஸில் ஹால் கிடச்சிரும். ஹாலில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பேக் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா ஒரு 840 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டே 55 லேக்ஸ் வருது. ஆனால் உங்களுக்கு வந்து 840 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா நம்ம 55 லட்ச ரூபா கொடுக்குறோம். 2 பெட்ரூம் வரும் உங்களுக்கு. நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு பேசிஸான பெட்ரூம் உங்களுக்கு, சின்ன பெட்ரூம்லாம் இல்லை, 2 பெட்ரூமே நல்ல ஒரு பேசிஸான பெட்ரூமு. அந்த பெட்ரூமில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு பேசிஸான பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11க்கு 10 என்ற சைஸில் பெட்ரூம் வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கபோர்டு ஒர்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு பெட்ரூமு. இதுக்கும் அழகான ஒரு டிசைனில் ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 10 சைஸில் வந்துடும். ஸோ ஃபுல்லி கபோர்டு ஒர்க் பண்ணி அழகாக இருக்குது வீடு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 55 லட்சத்துக்கு சூப்பரான வீடு உங்களுக்கு. ஸோ நல்ல ஒரு இன்டீரியரோட பெஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. அதுவும் ஒரு 700 மீட்டர் தான் வரும் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சனு, சிம்னி முதல் கொண்டு நம்ம வச்சாச்சு. ஸோ ஃபுல்லி மாடுலர் கிச்சன் தான், பார்த்தாலே தெரியும். ஃபுல்லி மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குது வீடு. மிஸ் பண்ணாதீங்க. 55 லேக்ஸில் வீடு பார்க்குறீங்க மாங்காடு சரௌண்டிங்னா இந்த வீடு வந்து சூப்பர் உங்களுக்கு சாய்ஸு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது உங்களுக்கு. வெண்டிலேஷன் பார்த்திங்கன்னா சன்லைட்டுக்குள்ளே வர மாரி டேரெக்டாக நல்ல ஒரு வெண்டிலேஷனோடு இருக்கிற வீடு. So double bathroom, double bedroom with பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங்கோட காமன் பார்க்கிங்கோட அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாடலில் 3 வீடுகள் அவைலபிளாக இருக்குது. அதில் ஒரு வீடு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வீடு இருக்குது 55 லட்சம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரலாம். ஸோ டேரெக்டாக ஓனர் தான். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. மாங்காடு, குன்றத்தூர், கோவூர், அனகாபுத்தூர், பல்லாவரம், கெருகம்பாக்கம் சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறீங்கன்னா நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். எல்லாமே டேரெக்ட் ஓனர்ஸ் தான், கமிஷன் கிடையாது. ஸோ வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். Thank you.